வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் அம்மாபேட்டை சித்தி விநாயகர் கோவில் தெருவில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ முனியப்பன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்துடன் தச தரிசனம், தசதானம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இவ்விழாவில் நிர்வாகஸ்தர்கள் தலைவர் திருஞானம், செயலாளர் கதிர்வேல், பொருளாளர் சுப்பிரமணியன் மற்றும் கமிட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக யாக வேள்வியை பிரம்மஸ்ரீ சிவகார்த்திகேயன் ஆச்சாரியார், சிவஸ்ரீ சுகவனேஸ்வரன் சிவம், சிவஸ்ரீ ஜீவா சிவம் ஆகியோர் சிறப்பாக நடத்தி வைத்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் கோவில் நிர்வாகஸ்தர்கள், கமிட்டியாளர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர்.
யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தரிசனம் அதுதான் உத்தமம். ஓகேவா? அந்த நிலையில இப்பொழுது கன்னி தரிசனம். அம்பா தன்னுடைய அலங்காரத்தை, நம்ம அலங்காரம்லாம் இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போயிடும், இது அழியிற ஜென்மம். ஆனா என்னன்னைக்கு அலை அழியாத ஜோதியாக அண்டம் அனைத்தும் காத்து ரட்சிக்கும் நாயகியாக இருக்கக்கூடிய அன்னை தன் அலங்கார ஆ- ஆபரணங்களை பார்த்து மெச்சிக்கக்கூடிய அலங்காரமாக அவளை அவ முகமே காமிக்க மாதிரி அவளோட திருமுகத்தை அன்னை பார்த்து தன்னுடைய அலங்காரத்தை பார்த்து ஆசை கொண்டு வருவாள். அது முதல் தரிசனம். அப்படியே பிறகு தரிசனம் நடக்கும். இந்த பத்து தரிசனத்தையும் அம்மா பார்த்துட்டு தான் வார்த்தைக்கு சொல்லுவா. மகராசி, இப்ப நம்ம மகாலட்சுமி, மகா மகாலட்சுமி முகத்துல முடிச்சுட்டு போனேன், போன காரியம் லட்ச லட்சமா சம்பாரிச்சுட்டு வந்தோம்னு சொல்லுவோம். அதே அன்னைக்கு அந்த காசு வரலின்னா மகராசி முதல்ல முடிச்சுட்டு போனேன், போன காரியம் சித்தி ஆகல அப்படின்னு சொல்லுவோம்.
சக்சஸ் ஆகல.
அதுதான் அன்னை பத்து விதமான உபதர்சனங்களை. அது குழந்தையா இருக்கா, இவன் கோயில் நிர்வாகி, கோயிலுடைய கர்த்தா, இவங்கெல்லாம் குழந்தைங்க, இதெல்லாம் உங்க ஊர் பொதுமக்கள் அம்மாட்ட காமிக்கணும். இதுதான் விஷயம். அதனால இடையூறு பண்ணாம இருக்கிறவங்களை வச்சு அப்படியே தரிசன தரிசனம்.